வணக்கம் அன்பர்களே, நான் உங்கள் நித்திலா பாலாஜி. வர்ற ஞாயிற்றுக்கிழமை 15ஆம் தேதி, பிப்ரவரி 15ஆம் தேதி நமக்கு மகா சிவராத்திரி வர இருக்கிறது. எல்லோருக்கும் இது தெரிஞ்சிருக்கும். சிவராத்திரிக்கான சிவனுடைய வாக்கு என்ன அப்படின்னும் சிவராத்திரியோட 4 கால பூஜைகள் பற்றியும் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல்ல சிவராத்திரி அன்னைக்கு நமக்கு சிவன் என்ன மெசேஜ் கொடுக்குறாங்கன்னு பார்க்கலாம். ஓம் நம சிவாய. முதல் கார்டு பார்த்தீங்கன்னா பிளெஸ்ஸிங்ஸ் ஆஃப் சிவா அப்படின்னு இருக்கு இல்லையா? அதாவது சிவன் வந்து உங்கள் கூடயே இருக்கேன், உங்களுடைய பாதையை வந்து நான் வெளிச்சமாக்குறேன், வாழ்க்கையை ஒளிமயமாக்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் வந்து என்னால் ஆசீர்வதிக்கப்பட்ட குழந்தைகள் தான், என்னுடைய தெய்வீக அருளும் பாதுகாப்பும் எப்போதும் உங்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன ஒரு வாவ் மெசேஜ் இல்லையா? ரெண்டாவது கார்டு பார்த்தீங்கன்னா யாருன்னு தெரியுதா? ஹனுமான் இல்லையா? இவரும் சிவனோட ரூபம் தான். ஸோ இவர் நமக்கு என்ன சொல்ல வந்திருக்காருன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஏதாவது ஒரு பயணம் உங்களுக்கு இப்போ ஏற்படும். அது வந்து ஸ்பிரிச்சுவல், அதாவது ஆன்மீக பயணமாக இருக்கலாம், அல்லது குடும்பத்தோட ஒரு வெக்கேஷன் போகிற மாதிரியோ, இல்லை ஒரு அஃபீஷியல் ட்ரிப் போகிற மாதிரியோ, ஏதோ ஒரு வகையில் ஒரு பயணம் இப்போ உங்களுக்கு அமையும். அந்த பயணத்தில் நிச்சயமாக உங்களுக்கு ஒரு புது ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்க வாய்ப்பு இருக்குது, புது பிஸ்னஸ் கிடைக்க வாய்ப்பு இருக்குது, இல்லை புது மனிதர்களின் நட்பு, அது மூலமாக உங்களுக்கு ஒரு சந்தோஷம், லாபம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால பயணம் செய்கிறதுக்கு தயாராக இருங்க அப்படின்னு நமக்கு ரெண்டாவது கார்டில் மெசேஜ் கொடுத்துருக்காங்க. இப்போ சிவராத்திரி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 4 கால பூஜைகள் சொல்லுவாங்க பொதுவாக இல்லையா? 4 கால பூஜைகள் எதுக்காக சொல்கிறாங்க அப்படின்னா, பிரம்மதேவன், மகாவிஷ்ணு, அப்புறம் அம்பிகை அதாவது பார்வதி தேவி, அதுக்கப்புறம் மனிதர்கள், தேவர்கள், இப்படி எல்லாரும் வழிபட்ட அந்த 4 காலங்களை தான் நம்ம 4 கால பூஜைன்னு சொல்கிறோம். இப்போ முதல் காலம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எப்போ வரும்னா 15ஆம் தேதி பிப்ரவரி மாதம் ஞாயிற்றுக்கிழமை மாலை 7:30 மணிக்கு தான் முதல் காலம்னு சொல்லுவோம். இப்போ கோயில்களெல்லாம் பார்த்தீங்கன்னா சில கோயில்களில் 6 மணிக்கே முதல் கால பூஜை வந்து ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ வீட்லேயோ கோயில்லையோ நீங்கள் போய் வழிபாடு பண்ணுறதுன்னா, இப்போ வீட்டில் நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா மாலை 7:30 மணிக்கு முதல் கால பூஜை, அதாவது பிரம்மதேவன் வழிபட்ட காலம் அதுதான். அப்போ நீங்கள் என்ன செய்யணும், வீட்டில் சிவலிங்கம் வச்சுருக்கீங்க இல்லை சிவனோட படம் இருக்குன்னா நீங்கள் பாலபிஷேகம் செய்யணும். பாசிப்பருப்புனால சர்க்கரை பொங்கல் வந்து நெய்வேத்தியமாக நீங்கள் படைக்கலாம். இந்த பூஜை மூலமாக நமக்கு கர்ம வினைகள் நீங்கும் அப்படின்றது ஐதீகம். இரண்டாம் காலம்னு பார்த்தீங்கன்னா இரவு 10:30 மணி மகாவிஷ்ணு வழிபட்ட காலம். அப்போ வந்து நீங்கள் பஞ்சாமிரதத்தால் அபிஷேகம் செய்து பால் பாயாசம், கற்கண்டு சாதம் வைத்து வழிபாடு செய்யணும். மூன்றாம் காலம்னு பார்த்தீங்கன்னா நள்ளிரவு 12 மணி. இதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு நேரம், காலம். அதாவது நம்மளுடைய அம்பிகை பார்வதி தேவியாரே சிவனை வழிபட்ட அந்த காலம். அப்போ வந்து நீங்கள் தேனால் அபிஷேகம் செய்து எள் சாதம் நெய்வேத்தியமாக படைக்கணும். நான்காவது காலம் பார்த்தீங்கன்னா தேவர்கள், மனிதர்கள், அனைத்து ஜீவராசிகளும் வழிபட்ட காலம் அதிகாலை 4:30 மணிக்கு. அப்போ வந்து நீங்கள் கரும்புச்சாறால் அபிஷேகம் செய்து சுத்த அன்னம் அதை வந்து நம்ம நெய்வேத்தியமாக படைக்கணும். இதில் மிக மிக முக்கியம் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிலர் வந்து இரவு முழுக்க எங்களால் முழிச்சிருக்க முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ உடல்நிலை சரியில்லாதவர்களாக இருக்கீங்க, மாத்திரை எடுத்துக்கிட்டு இருக்கீங்க, ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து முழு உபவாசம் இருக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை, இரவு முழுக்க விழிச்சிருக்கணும் அப்படின்ற அவசியமும் இல்லை. அப்போ அந்த மாதிரி உள்ளவங்க என்ன பண்ணலாம், எப்போ முழிச்சிருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இரவு 11:45லேருந்து 12:30 வரை, அதாவது நைட்டு 11:45லேருந்து 12:30 வரைக்கும் நள்ளிரவு நேரத்தில், அதாவது ஞாயிறு இரவு திங்கள் அதிகாலை நள்ளிரவுன்னு வந்துடும், புரியுதா? அந்த நேரம் தான் அம்பிகை சிவனை வழிபட்ட நேரம். சிவன் நெருப்பு வடிவமாகவும் காட்சி கொடுத்து அந்த லிங்கோத்பவரா காட்சி கொடுத்த நேரம் அதுதான். அந்த நேரத்துல கட்டாயம் முழிச்சிருக்கணும். அந்த நேரத்துல ஒரு வில்வமாவது நம்ம கையால சிவனுக்கு வந்து நம்ம அர்ச்சனையா பண்ணியிருக்கணும். இல்லை சிவன் பாதத்துல ஒரு வில்வமாவது நம்ம அந்த நேரத்துல கட்டாயமா குடும்பத்தில் உள்ள எல்லா நபர்களும் வைக்கிற மாதிரி படைக்கிற மாதிரி நம்ம செய்யணும். அந்த நேரத்துல கண்ணை மூடி தியானம் பண்றது ரொம்ப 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 விசேஷம். இப்போ முதல் கால பூஜை பண்ணும்போது கர்ம வினைகள் நீங்கும். இரண்டாம் காலமான இரவு 10:30 மணிக்கான பூஜை பண்ணும்போது செல்வ வளங்கள் கிட்டும். மூன்றாம் காலமான நள்ளிரவு 12 மணியான பூஜை செய்யும் போது துன்பங்கள் எரிந்து சாம்பலாக்கப்படும். நான்காம் கால பூஜையான அதிகாலை 4:30 மணிக்கான பூஜை செய்யப்படும் போது சகல நன்மைகள் கிட்டும் அப்படின்றது ஐதீகம். இதுல நீங்க என்ன பண்ணலாம், இப்ப நைட்டு முழுக்க நாங்க முழிச்சிருக்கணும், இரவு முழுக்க வந்து நாங்க தூங்கிடுவோமோ. இப்ப கோயிலுக்கு போறவங்களா இருந்தா கண்டிப்பா முழிச்சிருப்பீங்க. ஏன்னா கோயில்ல வந்து அடுத்தடுத்த பூஜைகள் நடக்கும். சில கோயில்ல பட்டிமன்றங்கள், சொற்பொழிவு, சில கோயில்ல வந்து உட்காந்து ஓம் நமச்சிவாயா எழுதுவாங்க. இந்த மாதிரி ஏதோ ஒரு நிகழ்ச்சி நடந்துட்டே இருக்கும், நம்ம தூங்க மாட்டோம். இப்போ வீட்டில் தான் நாங்கள் இருந்து வழிபாடு பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா வீட்டில் உள்ளவங்க தூங்காமல் இருக்கிறதுக்கு நீங்கள் என்ன பண்ணலாம், அந்த 4 கால பூஜைகளுக்கு இடையே இடையே இப்போ சிலர் வந்து மொத்தமாக நைவேத்தியம் செஞ்சு வச்சிருவாங்க. சிலர் வந்து ஒவ்வொரு கால பூஜை முடிச்சுட்டு நைவேத்தியம் செய்யும் போது அவங்களுக்கு அந்த நேரம் வந்து கரெக்டாக இருக்கும், தூங்காமல் இருப்பாங்க. அதையும் மீறி தூங்கக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா சிவபுராணம் படிக்கலாம். திருவாசகம் முற்றோதல்னு சொல்லுவாங்க இல்லையா, அதாவது முழு திருவாசகத்தையும் முழுமையாக படித்தல் தான் முற்றோதல். அதை நீங்கள் பண்ணலாம். அப்போ முழுமையாக நீங்கள் மாலை 7:30க்கு ஆரம்பிச்சா காலையில வரைக்கும் நீங்கள் படிச்சுக்கிட்டே இருக்கலாம். இதை செய்யும் போதும் கண்டிப்பாக நமக்கு தூக்கம் வராது. காலையில திங்கட்கிழமை காலையில 6 மணிக்கு நம்மளுடைய பூஜை விரதம் எல்லாத்தையும் நிவர்த்தி செய்து எளிமையான உணவுகளை நீங்கள் எடுத்து விரதத்தையும் பூர்த்தி செய்துக்கலாம். எப்போ தூங்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பூஜை தான் முடிஞ்சிருச்சே அப்படின்னு காலையிலேயே படுத்து தூங்கிடக்கூடாது. திங்கட்கிழமை மாலை 6 மணிக்கு வீட்டில் விளக்கேற்றி பூஜை செய்து சிவபுராணம் படித்து அதுக்கப்புறமா நீங்கள் தூங்க செல்லணும். இதுதான் சிவராத்திரியான முழுமையான பலன் உங்களுக்கு கிடைக்கும். சிவராத்திரி விரதத்திற்கான முழு பலன் உங்களுக்கு கிடைக்கும். எதுக்கு இந்த சிவராத்திரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனிதனின் ஆணவத்தை நம்முடைய ஈசன் எரித்து சாம்பலாக்குகிறார்.
எல்லாமே நான் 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 அப்படின்னு சொல்லிட்டு இருப்போம் இல்லையா? அந்த நான் என்ற அகங்காரம் ஆணவத்தை சிவன் எரித்து சாம்பலாக்கி நமக்கு ஒரு ஞானம் அளிக்கிறார். அதுக்கான ராத்திரி தான் இந்த சிவராத்திரி. அதனால கட்டாயமா சிவராத்திரி அன்னைக்கு எல்லோரும் முடிந்தளவு கோயில்களுக்கு செல்லுங்க. கோயிலுக்கு செல்ல முடியாது, சின்ன பிள்ளைய வச்சிருக்கோம், இல்லை வயதானவங்க வீட்டில் இருக்காங்க அப்படின்றவங்க வீட்டில இருந்தே இந்த பூஜை வழிபாடு முறைகளை கடைபிடிங்க. கட்டாயம் அன்னைக்கு சிவனை நீங்க எத்தனை மலர்களால் அர்ச்சனை செய்தாலும் அலங்கரித்தாலும் வில்வம் ரொம்ப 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 முக்கியமான பொருளாக அதில் இடம் பிடிக்கணும். கோயிலுக்கு சென்றாலும் வில்வம் வாங்கி கொண்டு கொடுங்க. வீட்டில் பூஜை செய்தாலும் வில்வத்தால் வந்து சிவனை அலங்கரிங்க, அர்ச்சனை செய்யுங்க. நிச்சயமா சிவன் அருள் இந்த உலகில் உள்ள அனைவருக்கும் அனைத்து நன்மை, ஆரோக்கியம், செல்வம் கிடைக்க செய்யும் அப்படின்னு உலகாலும் ஈசனாகிய என் அப்பன் சிவபெருமானை நானும் வேண்டிக் கொள்கிறேன். ஓம் நம சிவாய. இந்த பதிவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம என்னுடைய இன்ஸ்டா பேஜ் அண்ட் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. உங்களுடைய எப்போவுமே நீங்கள் கொடுத்துட்ருக்க இந்த ஆதரவுக்கும் நிறைய பேர் வந்து ஓம் நம சிவாயா, முருகனோட ரீடிங் போடும்போது சரவண பவா இந்த மாதிரிலாம் தவறாமல் கமெண்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. உங்களுடைய அனுபவங்களையும் கமெண்ட்ல சொல்லிட்டு இருக்கீங்க. அதுக்கு ரொம்ப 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 நன்றி. ஓம் நம சிவாய.